Your dream vacation to Hong Kong starts from rupees 74,999 only with GT Holidays.
சரி சரி, உள்ள போங்க.
என் மகளை நான் தான் கொன்னேன், காணாமல் போன பள்ளி மாணவி, தாய் சொன்ன அதிர்ச்சி தகவல்கள். அதிரும் கள்ளக்குறிச்சி.
சரி சரி, உள்ள போங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே அமைந்துள்ளது பூட்டை கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் பிரகாஷ். 35 வயதான இவர் லாரி டிரைவராக வேலை செய்து வருகிறார். இவரது மனைவி சத்யா. இந்த தம்பதிக்கு 3 பிள்ளைகள் உள்ளனர். அதில் மூன்றாவது குழந்தையான அதிசயா என்பவர் அதே பகுதியில் உள்ள நடுநிலைப் பள்ளியில் 2ஆம் வகுப்பு படித்து வந்தார். பிரகாஷ் தனக்கு கிடைக்கும் வருமானத்தை வைத்து தனது குடும்பத்தை பாதுகாத்து வருகிறார். இந்த நிலையில் கடந்த 9ஆம் தேதி காலை 10 மணியளவில் வீட்டிலிருந்து விளையாடச் சென்ற அதிசயா அன்றைய தினம் வீடு திரும்பவில்லை. இதனால் பதறிப்போன சிறுமியின் குடும்பம் அதிசயாவை பல்வேறு இடங்களில் தேடியுள்ளனர். ஆனால் அவர் எங்கும் கிடைக்காததால் இச்சம்பவம் குறித்து சிறுமியின் தந்தை பிரகாஷ் சங்கராபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் காணாமல் போன சிறுமி குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர். சிறுமி அதிசயாவை யாராவது கடத்தி இருப்பார்களா அல்லது முன்விரோதம் காரணமா என பல்வேறு கோணங்களில் ஊர் மக்களிடம் விசாரித்து வந்தனர். தொடர்ந்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை வைத்து ஆய்வு செய்தபோது காணாமல் போன சிறுமி கடைசியாக அவரது தாயாருடன் சென்றது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசாரின் சந்தேகம் அதிசயாவின் தாய் சத்யா பக்கம் திரும்பியது. அவரை பிடித்து விசாரணை செய்ததில் போலீசாரின் கேள்விகளுக்கு முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனிடையே காவல்துறையினர் சிறுமியின் தந்தையான பிரகாஷை அழைத்து அவரது மனைவி சத்யாவிடம் மகளை பற்றி விசாரணை செய்ய சொல்லியதாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்தில் உண்மையை ஒப்புக்கொண்ட சத்யா தனது கணவரின் காலில் விழுந்து மகளை நான் தான் அருகிலுள்ள விவசாய கிணற்றில் தள்ளி கொலை செய்தேன் என கூறியிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ந்து போன சிறுமியின் குடும்பம் கண்ணீர் விட்டு கதறியுள்ளனர். பெற்ற தாயே தனது மகளை கிணற்றில் தள்ளி கொலை செய்த சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியது. பின்னர் சத்யா சொன்ன தகவலின்படி உடனடியாக ஸ்பாட்டுக்கு சென்ற காவல்துறையினர் தீயணைப்பு துறையினரின் உதவியுடன் உயிரிழந்த சிறுமியின் உடலை மீட்டு கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சத்யாவை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். மகளை கிணற்றில் தள்ளி கொலை செய்த சம்பவத்தில் வேறு யாருக்காவது தொடர்புள்ளதா, எதற்காக இந்த கொலை நடந்தது என பல்வேறு கோணங்களில் விசாரித்து வருகின்றனர்.
ஓடியாமா ஓவரமா கிடக்குது கீழே. ஏ சரி சரி, உள்ள போவீங்க. இல்லை இல்லை, இது சும்மாண்ணா.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் VC Guganathan எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.